விரைவான இலகுவான வீடமைப்பு கடன்களை வழங்கிய முதலாவது தனியார் வர்த்தக வங்கி நாமே. அதிகதிகமான மக்கள் சொந்தத்தில் வீடு கட்டிக்கொள்ள நாம் உதவுகிறோம். ஏனெனில் கொடுக்கல் வாங்கல்களுக்கு அப்பாற்பட்ட வங்கிச் சேவைகளில் நாம் நம்பிக்கை வைத்துள்ளோம். HNB உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
26 வருட கால பயங்கரவாதம் காரணமாக வடக்கு மற்றும் தென்பகுதி மக்களே அதிகம் பாதிக்கப்பட்டமையினால் அந்த மக்கள் மத்தியிலேயே நல்லிணக்கம் ஏற்பட வேண்டுமே தவிர சர்வதேச அழுத்தம் காரணமாக அது ஏற்பட வேண்டிய அவசியம் இல்லை என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்துள்ள சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் பொதுச் செயலாளர் எல்ஹாஜ் ஐசி இன்று ஜனாதிபதியை சந்தித்த போதே ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார். ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. வெளிநாட்டு அமைப்புகளும் அதிகாரிகளும் வடக்கு மற்றும் கிழக்கிற்கு சென்று நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதாகவும் உண்மையான நல்லிணக்கம் மக்களின் உள்ளங்களிலேயே ஏற்பட வேண்டும் என இதன்போது ஜனாதிபதி கூறியுள்ளார். சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் ஒத்துழைப்புடன் வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களில் முன்னெடுக்கப்படும் நலன்புரி விடயங்கள் தொடர்பில் இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதேவேளை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதிபதி HNJ Perera இன்று உயர்நீதிமன்ற நீதியரசராக ஜனாதிபதி முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். ஜனாதிபதி செயலகத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது.